Kuwait ஓட்டுநர் உரிமம் புதிய செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தின் புதிய போக்குவரத்து சட்டம். அடுத்து குவைத்தில் 6 வயது சிறுவனின் கை விரல்கள் பல துண்டிப்பு. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்களின் ஓட்டுநர் உரிமம் புதுப்பித்தலின் காலம் 3 ஆண்டுகளாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் வெளிநாட்டினரின் ஓட்டுநர் உரிமம் இப்பொழுது ஒரு ஆண்டிற்கு பதிலாக 3 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் போக்குவரத்து சட்டத்தில் புதிய திருத்தம் செய்ததற்கான அமைச்சரவை முடிவை முதல் துணை பிரதமர் ஷேக் பகத் அல் யூசுப் அவர்கள் வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, Kuwait போலீசார் தனது பாட்டியை கொன்ற குற்றத்திற்காக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு Kuwait குடிமகனை 30 வயதில் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, Kuwait அபுதாபி பகுதியில் உள்ள ஒரு விவசாய நிலத்தில் குடும்பத்துடன் இருந்த 6 வயது சிறுவனின் கை விரல்கள் பல துண்டிக்கப்பட்டதால் ஆம்புலன்ஸ் மூலம் ஜஹரா மருத்துவமனைக்கு கொண்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அடுத்த செய்தி, குவைத்தில் புதிய போக்குவரத்து சட்டம் வரும் நாட்களில் அமலுக்கு வரும் என்றும் சிவப்பு சிக்னல் கடப்பது, அதிவேகமாக வாகனம் ஓட்டுதல் உள்ளிட்ட கடுமையான போக்குவரத்து விதி மீறல்களுக்கு கடுமையான அபராதம் விதிக்கப்படும் என்று மேஜர் ஜெனரல் யூசுப் அல் கத்தா தெரிவித்துள்ளார். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சரி, சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.